வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், புத்தாண்டை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா சிலிண்டர்களோட விலையில மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இதனால பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில இருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சிலிண்டரின் விலையில் புத்தாண்டு சமீபத்தில் விலை மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதா என்பது குறித்து இப்பதிவின் மூலம் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது உலகளாவிய சந்தையில பாத்தீங்கன்னா கச்சா எண்ணெய் மற்றும் கச்சா எரிபொருட்களின் விலையில் அடிப்படையில் சிலிண்டர் எரிபொருளின் விலையானது பாத்தீங்கன்னா நிர்ணயம் செய்யப்பட்டு வருகிறது. வீட்டு உபயோகத்திற்கு என்று 14.2 கிலோவிலும் வணிக பயன்பாட்டிற்கு 19 கிலோ எடையிலும் சிலிண்டர்கள் இரண்டு வகையாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நம்ம அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. மாநில அரசுகள் தங்கள் மக்களுக்கு மானிய விலையிலான சிலிண்டர்களை வழங்கி வருகிறது. தற்போது தமிழகத்தை பொறுத்தவரையிலும் 918 ரூபாய் முதல் அதிகபட்சமாக ரூபாய் 968 வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது gas cylinder. இந்த நிலையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலும் சிலிண்டரின் விலையானது மாற்றங்களை ஏற்படுத்துவது வழக்கம். அதே போல பாத்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி சிலிண்டரோட விலையில மாற்றங்கள் ஏற்பட உள்ளது என்பது குறித்து பொதுமக்கள் மிகவுமே ஆர்வமாக எதிர்பார்த்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில வணிக சந்தை நிலவரங்களை பொறுத்து சிலிண்டருக்கான விலையில் ஜனவரி மாதத்தில் மாற்றங்கள் ஏதும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை என்றும் தற்போது தெரிய வருகிறது. ஆனால் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் பின்னர் தான் தகவலானது உறுதிப்படுத்தப்பட முடியும் அப்படிங்கிற தகவலும் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. மாதம் மாதம் மாத தொடக்கத்திலேயே கொடுக்க வேண்டிய சிலிண்டரின் விலை இன்னும் நம்மளுக்கு சரியான தகவல் கிடைக்கவில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம் ஜனவரி 1 சிலிண்டரோட விலை எவ்வளவாக இருக்கும், உயரப்போகிறது அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.